ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சிம்மராசிக்காரர்கள் காதல் திருமணம் செய்தார்களானால் வாழ்க்கையில் எவ்வாறு இருப்பார்கள்? காதலில் வெற்றி பெறுவார்களா? காதல் திருமணத்தில் வெற்றி பெறுவார்களா? வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்களா என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் ராசியாதிபதி சூரியனாக வருவதால் சூரியன்தான் இந்த ஒரு சூரிய குடும்பத்திற்கு தலைவர். 9 கிரகங்களில் அவர்தான் தலைவர். எனவே அந்த தலைமை பதவிக்குண்டான குணநலங்கள் சிம்மராசிக்காரர்களிடம் நிறைந்து காணப்படும். ஏன் இதை இந்த இடத்தில் சொல்கிறேன் என்றால், காதல் திருமணம் புரிபவர்களுக்கு சில நேரங்களில் பல நேரங்களில் தன்னுடைய சுய உணர்வையும் சுயநலத்தையும் தன்னுடைய வாழ்க்கையில் பகிர்ந்து கொள்பவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அது சற்று குறைவாகவே இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையின் பயணத்தில் தன்னுடைய பாதையிலேயே சென்று கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் அனைவருமே மனிதர்கள் தானே. காதல் உணர்வு என்பது அவர்களுக்கும் கண்டிப்பாக நிரம்பவே இருக்கிறது. இவ்வாறாக சிம்மராசிக்காரர்களில் மகம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திரம் 1 பாதம் என்று 9 பாதங்கள் உடைய 3 நட்சத்திரக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள். இவர்களுக்கு காதல் திருமணம் எவ்வாறு சாத்தியமாகும்? லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு, சிம்ம லக்னத்திற்கோ சிம்ம ராசிக்கோ 4ஆம் இடத்ததிபதி செவ்வாய். அதே வேளையில் 9ஆம் இடத்ததிபதி செவ்வாய். 4 9. சுக்கிரனை பற்றி எடுத்துக்கொண்டோமானால் சுக்கிரனை பொறுத்தவரையில் 3ஆம் இடத்ததிபதி சுக்கிரன், 10ஆம் இடத்ததிபதி சுக்கிரன். 9 10 செவ்வாய் சுக்கிரன் ஆதிபத்தியம். மனைவியினால் நிரம்ப அனுகூலங்கள் உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே வேளையில் சந்திரன் என்பதை எடுத்துக்கொண்டோமானால் மனோகாரகனாகிய சந்திரன் விரையாதிபதி ஆகிறார் சிம்மராசிக்காரர்களுக்கு. விரையாதிபதியாக இருந்தால் கூட ஆதிபத்தியத்தின் அடிப்படையில் சந்திரனும் சூரியனும் மிக உற்ற நண்பர்கள். சூரியன் ஆண் கிரகம், சந்திரன் பெண் கிரகம் என்ற அடிப்படையில் விரையாதிபதி என்ற ஆதிபத்தியம் கொண்ட சந்திரன் மிகுந்த அளவில் பாதிப்பை கொடுக்க முடியாது சிம்மராசிக்காரர்களுக்கு. அது அந்த இடத்தில் மறைந்து விடுகிறது. சூரியனின் வெளிச்சத்தை பெற்றுதான் அதனுடைய சந்திரனுடைய எதிர் ஒளிதான் அதனுடைய ஒளிக்கீற்றுகள். எனவே சந்திரனால் சூரியனுடைய சுயசுரூபத்தையோ சுயமான குணத்தையோ கெடுத்து விட முடியாது. எனவே என்னதான் விரையாதிபதியாக சந்திரன் வந்தால் கூட சிம்மராசிக்காரர்களுக்கு பாதிப்பு எதுவும் கிடையாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் சந்திரனை பற்றி சொல்கிறேன் என்றால், மனோகாரகன் சந்திரன், செவ்வாய் என்பவன் உடல்காரகன், சுக்கிரன் என்பவன் திருமண சம்பந்தப்பட்ட கணவன் மனைவி வாழ்க்கையை குறிப்பவன். சந்திரன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் தான் காதல் திருமணத்திற்கு காரணகர்த்தாவான மூன்று கிரகங்கள். இந்த மூன்று கிரகங்களுமே சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை சாதகமாகவே இருக்கிறது. இந்த மூன்று கிரகங்களுமே சிம்மராசிக்கு அதிபதி சூரியனுக்கு மிக மிக நட்பு கிரகங்கள். பாவ கிரகங்கள் அல்ல, பகை கிரகங்களும் அல்ல. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு சிம்மராசிக்காரர் ஆண்களாக இருந்தால் ஒரு ஆணாக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவராக முடிவு செய்து இந்த பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இந்த பெண்ணைத்தான் காதலிக்க வேண்டும், இந்த பெண்ணைத்தான் நாம் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்களானால் அதை மாற்ற முடியாது, யாராலும் மாற்ற முடியாது. கண்டிப்பாக அந்த பெண்ணை காதலித்து விடுவார்கள், திருமணமும் செய்து விடுவார்கள், வாழ்க்கையில் வெற்றியும் பெற்று விடுவார்கள். அதே வேளையில் சிம்மராசிக்காரர்கள் ஒரு பெண்ணாக இருந்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு காதல் வாய்ப்பு என்பது தானாக வந்து மடியில் வந்து விழும். இவர்கள் அதை பற்றி நினைக்கவே தேவையில்லை. இவரை காதலிப்பவர்கள் அவர்களே வந்து தங்களுடைய எண்ணங்களை சொல்லிவிடுவார்கள். இவர்கள் நமக்கு சரியானவர்கள் தானா என்ற முடிவை மட்டுமே அவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் வரும் பெண்களாக இருந்தால். அப்பேற்பட்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இவர்கள் காதலுக்காக தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய காலத்தையும் விரயமாக்க மாட்டார்கள். சட்டென்று முடிவு செய்து விடுவார்கள், உறுதியாக இருப்பார்கள், தைரியமாக செயல்படுவார்கள், திருமணத்தை முடித்து விடுவார்கள். அப்பேற்பட்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். தோல்வி என்பதே அவர்களுக்கு கண்டிப்பாக காதலிலும் சரி, காதல் திருமணத்திலும் சரி, தோல்வி என்பதே கண்டிப்பாக இருக்காது. உறுதியாக சொல்லலாம், 99% சொல்லலாம். அப்பேற்பட்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். சரி, இப்பேற்பட்டவர்கள் மூன்று நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார்கள். மகம், பூரம், உத்திரம்.
ஒரு மகம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசிக்காரர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டார்களானால் எவ்வாறு செயல்படுவார்கள் என்றால், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் காதலில் வெற்றி அடைகிறார்கள், திருமணத்தில் வெற்றி அடைகிறார்கள். நாளை கணவன் மனைவி என்ற வாழ்க்கையில் ஈடுபடும் போது ஒரு ஆணாக இருந்தால் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் எவ்வாறு செயல்படுவார்கள் என்றால் தான் தன்னுடைய பாதையை வகுத்து விடுவார்கள். தன்னுடைய வாழ்க்கை துணையை அந்த பாதையில் வருவதற்கு கட்டாயப்படுத்தி விடுவார்கள். வந்தே ஆக வேண்டும், அவ்வாறு அவர்கள் செய்து விடுவார்கள். அதேபோல் இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைகளும் அவ்வாறே இவருடைய பாதையை கடைபிடிப்பார்கள். அதில் வெற்றியும் காண்பார்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திலும் வெற்றி பெறுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு வரப்பிரசாதத்தை பெற்றவர்கள் மகம் நட்சத்திரம் சிம்மராசியில் பிறந்தவர்கள். இரண்டாவதாக பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை பெற்ற நட்சத்திரம் என்பதால் மகம் நட்சத்திரத்தை விட ஒரு 25% சற்று குறைவாக, கடுமையில் சற்று குறைவாக இருப்பார்கள். மென்மையானவர்களாக இருப்பார்கள், அழகாக இருப்பார்கள், மென்மையாக பேசுவார்கள், கண்டிப்புகள் சற்று குறைவாக இருக்கும். எதிராளிகளுக்கோ வாழ்க்கை துணைவர்களுக்கோ மிகவும் இனிமையானவர்களாக இருப்பார்கள். இருந்தாலும் அவர்களும் எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் அல்ல. சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தை பூர நட்சத்திரம் பெற்றிருப்பதால் கண்டிப்பாக இவர்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவர்கள் இவர்களிடம் சரணடைந்து விடுவார்கள். இவர்கள் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள், மதிப்பார்கள், மதிப்புடன் நடந்து கொள்வார்கள். நாம் என்ன கொடுக்கிறோமோ அதுதானே கிடைக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். எனவே தன்னுடைய வாழ்க்கை துணைவர்களுக்கு மதிப்பை கொடுப்பார்கள், அதே நேரத்தில் நல்ல குணத்தை கொடுப்பார்கள். இதை புரிந்து கொண்டு வாழ்க்கை துணைவர்கள் இவர்களுடைய பாதையில் நடக்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்படித்தான் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை செல்லும். மூன்றாவதாக உத்தரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ஒரே பாதம். அந்த பாதத்தில் பிறந்த சிம்மராசிக்காரர்கள் எவ்வாறு இருப்பார்கள்? இவர்கள்தான் சற்று கோபக்காரர்களாக இருப்பார்கள். வார்த்தையை அடிக்கடி சூடாக பயன்படுத்துவார்கள்.
அது பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணைவர்களாக இருந்தாலும் சரி, வார்த்தைகள் சூடாக வெளிவரும். பதிலும் உடனுக்குடன் கொடுப்பார்கள். கோபக்காரர்கள், ஆனால் நல்லவர்கள், தீர்க்கமானவர்கள். நேசிப்பதில் மிகவும் தாழ்மையுடன் சென்று விடுவார்கள் தன்னுடைய வாழ்க்கை துணைகளுடன். இருந்தாலும் அவர்களும் வெற்றியாளர்கள் தான். அந்த கோபம் ஒன்று மட்டும் உத்தர நட்சத்திரம் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும். அவர்கள் சொல்வதை வாழ்க்கை துணைவர்கள் கேட்க வேண்டும், அவ்வளோதான். ஒரே மந்திரம் அவர்களுக்கு என்னவென்றால், அவர்களுக்கு அமைகின்ற வாழ்க்கை துணைகளுடன் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே மந்திரம் என்னவென்றால், நான் என்ன சொல்கிறேனோ அதை கேளுங்க, நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்கணும், என்னுடைய பாதையில் வாருங்கள், நாம் வெற்றியை தொடுவோம் என்று ஒரு வார்த்தையில் முடித்து விடுவார்கள். அதை புரிந்து கொண்டு இவருடைய வாழ்க்கை துணைகளானது இவர்களுடன் பிரயாணித்தார்களானால் கண்டிப்பாக அந்த பயணம் வெற்றியடையும். தாங்கள் சென்று அடைய வேண்டிய இலக்கை வெகு இலகுவாக அடைந்து விடுவார்கள். அப்பேற்பட்ட நட்சத்திரத்தை கொண்டவர்கள், உத்தர நட்சத்திரத்தை கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள் வெற்றியாளர்கள் தான், சந்தேகமில்லை. கோபத்தை மட்டும் குறைத்து கொண்டார்களானால் தன்னுடைய வாழ்க்கை துணைகளுடன் இன்னும் அதிகமாக பாசத்தை பெறுவார்கள், நேசத்தை பெறுவார்கள். அதை மட்டுமே அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரையில் எனக்கு தெரிந்தவரை 99% காதலிலும் வெற்றி பெறுவார்கள். காதலித்து திருமணம் செய்து கொண்டால் அந்த திருமண வாழ்க்கையிலும் வெற்றி பெற்று விடுவார்கள். இருவரும் பயணிக்கின்ற வாழ்க்கை எனும் பாதையில் இருவரும் மிகவும் ஒற்றுமையாகவும் மிகவும் நல்ல மரியாதையுடனும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையில் பயணித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், பொருளாதாரத்தில் வெற்றி பெறுவார்கள், வாழ்க்கை உயர்வதிலும் வெற்றி பெறுவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற சிம்மராசி அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, தங்களுக்கு அமைந்திருக்கின்ற துணைவர்களோட வாழ்க்கையிலும் சரி, இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் பார்த்து புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் தங்களை பற்றியும் தங்கள் வாழ்க்கை துணைகளை பற்றியும். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.